இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆட்சியை சட்டத்தில் கைதாகி ஆறு மாதம் சிறை வைக்கப்பட்டார்.
சரிடா. சரி.
தனது முப்பத்தி மூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புதுடெல்லியில் தொகுதியில் நிறுத்தப்பட்டார்.
ஆ.
முற்றிலும் அதற்கு பிறகு வாய்ப்பு இல்லை என அறிந்து விட்டது தொல்லை என சிறை நோக்கி விட்டாரா. முதல்வர் நாற்காலியில் அமர்வதற்கு ஏட்டுக்கல்வி ஒன்று இருந்தால் மட்டும் போதாது என்பதை அவர் அன்றே அறிந்து வைத்திருந்தார் போல. கிழவன் கனவு எனும் கருணாநிதிக்கு நாட்டம் செல்லவில்லை. அன்றைய தலைமுறைக்கு உணவு உடைகளை காட்டிலும் சுயமரியாதை அடிப்படை தேவையாக இருந்தது. பிறப்பால் வேற்றுமை காணும் அவலத்தை அனுபவித்து வளர்ந்தார் முத்துவேல் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் திருவாரூர் பள்ளியில் ரொட்டில் சேர இடம் மறுக்கப்பட்டு தன்னை சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் பள்ளியின் எதிரில் உள்ள குளத்தில் குதித்து விடுவேன் என உயிரை அடமானம் வைத்து தனக்கான உரிமைகளை அந்த சிறு வயதிலேயே பெற்றார். கருணாநிதியின் இந்த போராட்ட குணம் கொடுத்த வல்லமைதான் தமிழகத்தை ஐந்து முறை ஆட்சி செய்ய உதவியது. சுயமரியாதை திருக்குவளை தாய் தமிழ்நாட்டிற்கு தந்தை முத்துவேலுக்கும் மகனாக பிறந்தார். கருணாகரான ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் துவங்கி அன்பு.
முன்னிலை வகிக்கும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அவர்களையும், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் இவ்விழாவிற்கு பொருந்தை அனை அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், ஜெர்மன் கான்சல் ஜெனரல் அவர்களையும், நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர் மற்றும் சென்னை மாநகர ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களையும் மற்றும் ஊடக ஊடக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நூற்றம்பது எம்எல்டி கடல் நீரை குடிநீராகும் திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து
அண்ணே, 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 யாரும் முன்னாடி போவாதீங்க அண்ணே. வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி. அண்ணே, ஆட்டாதீங்க.
பின்னாடி பின்னாடி.
போயிட்டு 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 நான் நிற்கிறேன்.